தான் அப்படி செய்தாங்களோ
இங்கே அந்த டைமுக்கு இல்லையாங்க?
நாங்கள் அங்கே சாப்பிட போயிட்டோம்.
இந்த ஒதுக்கு மட்டும்
தரம் கலக்கி போட்டான் அனில் வாரம் வந்துட்டேன்.
முட்டுங்க பாருங்க, அவசர பாருங்க, இதில் முட்டுங்க பாருங்க.
இது கூட கிடக்கு விளையாடி சாப்பிட விளையாடி போட்டு படி அழுது இந்த குளிர் தானே.
ம் பொம்மை
அப்போ அங்கே போ அங்கே போய் சாப்பிடுவோம் போக மாட்டேன் லாண்டி கொண்டு போனேன்.
ஆ மழை விழுந்த கொள்வது இப்போ மழை தான் பிறப்படுது.
ஜாமத்துலேயும் எனக்கு எட்டரைக்கெல்லாம் எரிச்சு எரிச்சாச்சு. நான் விஜயகுமார் குணேஷ் கதைக்கிறேன். ஆழியோட கிராமத்தில் தான் இருக்கிறேன். நான் இப்படி ரெண்டாயிரத்தி ஓராம் ஆண்டு ரெண்டாம் மாதம் திருமணமாகி இவ்வளோ காலம் இப்படி அங்கே மாறி இங்கே மாறி எல்லா இடங்கள்லையும் இருந்து கடைசியாக இப்படி ஒரு அரை காணிக்க எல்லாருக்கும் கடிதம் போட்டு நான் ஜிஎஸ்க்கு சொன்னான், மற்றது எல்லாம் சொன்னான். அப்போ காணி தரு மட்டும் என்றாலும் இதுக்கு இருக்கிறேன்னு சொல்லி இருந்தான். மூன்று மாதமாக விட்டு இருக்கிறேன். இருந்து இவ்வளோ காலம் வந்து இருக்கிறேன். திடீரென்று நேற்று ஏழரைக்கு மழை. இப்போ இங்கே இருக்கல, பிள்ளைய குழந்தை பிள்ளைய வச்சு கொண்டு இருக்கல. அது அப்போ அப்பாண்ட விட்ட போனாங்கள் அந்த குளிருக்கு பிள்ளைய கொண்ட கிடத்துறாக்குன்னு கிடத்துறாக்குன்னு சொல்லி அங்கே போய் சாப்பிட கொண்டு போவத்தான் எட்டரையா போல் பக்கத்து வீட்டுக்காரர் சொல்லினான், இந்த வீடு எரியுது ஓடி வான்னு. ஓடி வந்து பார்த்தால் இப்படியெல்லாம் எரிஞ்சு போய் கிடக்கு. இது இதில் நானும் பிள்ளையும் படுக்கிற இடம் தான் இந்த இந்த பெட்டடி. இதில் என்ன என் பிள்ளையும் மசியம் கிடக்குன்னா இவங்க எல்லாம் கொளுத்தி கிடக்கு போல் கிடக்கு. என்ன செய்கிறேன்னு எனக்கு தெரிய இல்லை. இதுக்கு ஒரு மற்றது இரவு நான் போலீஸ் ஸ்டேஷனுக்கு போனேன். போய் என்ட்ரி கொடுத்தேன். என்ட்ரி பிரச்சனைன்னு சொல்லி போனான். போகத்தான் போலீஸாக்கள் உடனே வந்தது. வந்து இதெல்லாம் பார்த்து கொண்டு போய் இது விடிய இப்போ ஒன்பது மணிக்கு வர சொல்லிக்கிறாங்க. ஜிஎஸ்க்கும் அறிவிச்சு நான், அவன் தான் அறிவிக்கிறேன்னு சொல்லிக்கிறான். ஆர்டிஎஸ்க்கும் அறிவிச்சு நான், அவையும் வந்து பார்த்தவ. சங்கங்களுக்கும் அறிவிச்சு நான், அவையும் வந்து பார்த்தவ. இந்த துன்பகரமான நிகழ்வை இந்த பிரச்சனையை பார்த்து மற்ற இந்த வீடு போட்டது வந்து நான் தனியாக போட இல்லை. இந்த சனம் கொஞ்சம் ஒத்துழைச்சி தான் இந்த இந்த எனக்கு இந்த வீட்டை அமைச்சு தந்தது. இந்த நான் வந்து ஒரு போரால ஒரு பாதிக்கப்பட்ட ஒரு ஆள்.
அப்போ இதை கருத்தினை கொண்டு தான் இந்த கண்ணையும் பாருங்க, இந்த காலையும் பாருங்க, இந்த சூழல் இப்படியா போடுது. நான் தனியாக சந்தோஷமாக இருக்கணும்னு தான் இதில் போட்டிருக்கிறேன். நான் ஒருத்தருக்கும் இதுவரையில் ஒரு துன்பமும் நினைக்க இல்லை. என் சந்தோஷத்தை யார் கெடுக்கிறாங்கன்னு எனக்கு தெரிய இல்லை. இதுக்கான ஒரு தீர்வை தாருங்க. இந்த குடும்பம் அங்கேயும் இங்கேயும் அலைஞ்சு கொண்டிருக்கிறேன். எனக்கு நிம்மதியான வாழ்வு வேணுமென்று சொல்லி இந்த இடத்த இருக்கிறேன்றதை தெரியப்படுத்தி இருக்கிறேன். எனக்கு ஒரு தீர்வை தாருங்கன்னு சொல்லி கடிதம் கொடுத்துருக்குறேன். ஓ அப்போ எப்படி என்றாலும் எனக்கு இருக்க இப்போ சந்தோஷமாக நான் கொஞ்ச காலம் வேணாலும் இருக்கணும்னா இல்லை கொட்டில வச்சிருக்கிறேன். மற்றது வந்து இது எல்லாம் சுத்தம் செய்தது. நான் ஒவ்வொரு இப்போ மூன்று மாதமாக நான் வந்து ஒவ்வொரு நாளும் வேலைக்கு போகிறதும் வந்து கத்தி எடுத்து வெட்டுறதும் வெட்டித்தான் இந்த காட்டை நான் க்ளீன் பண்ணினேன். இந்த காடு கிடந்த நில தேவைன்னு சொன்னால் நான் இது போட்டோ எடுத்து வச்சிருக்கிறேன். இந்த காட்டுக்கெல்லாம் நான் கொட்டில் போட்டிருந்தேன். காட்டுக்கெல்லாம் பிள்ளைய வச்சுக்க ஏற்கனவே ஒரு இந்த அப்பாண்ட வீட்டுக்கு பக்கத்தை ஒரு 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 அம்மா ஒரு ஆள் பாம்பு கடிச்சு செத்தாண்ட அப்புறம் இந்த காணி க்ளீன் பண்ணி அடைக்கணுமென்று வந்ததுக்கு காரணமே இந்த பாம்பு கடிச்சதான் காரணமாக தான். வேறு ஒரு இதில் நான் ஒருத்தரோட நான் முரண்பாட்டுக்கு போனதும் இல்லை, போகிறதுக்கு எனக்கு சந்தர்ப்பமும் இல்லை, நேரமும் இல்லை. எட்டரைக்கு வேலை போனால் நாலரைக்கு தான் நான் இங்கே வருவேன். வந்து கொஞ்சம் கொஞ்சமாக செய்த வேலை தான் இவ்வளவும். இதுவரையில் ஒரு ஒரு ஒருவரும் வந்து இதை செய்யாத போகாதென்று எனக்கு தடை செய்யவும் இல்லை. இது யார் செய்தான்னு எனக்கு தெரியாது.
நான் குணேஷ் கவிதா கதைக்கிறேன். நாங்கள் கல்யாணம் செய்து மூன்று வருஷம் ஆயிட்டு எங்களுக்கு ஒரு இருக்கிற ஒரு இடமும் இல்லை. அங்கேயும் இங்கேயும் திரிஞ்சு தான் நாங்கள் இந்த வீட்டை போட்டு கொண்டு இருந்த. நாங்கள் எட்டு மாதம் எட்டு மாதம் கை குழந்தை.
மைக்கை கட்ட முடியும்.
நாங்கள் இந்த சைட்டெல்லாம் படுக்கிறது படுக்கிறன்னு தெரிஞ்சுதான் நெருப்பு வச்சாங்களோ தெரியாது எங்களுக்கு. அப்படி எரிஞ்சிருந்தா எல்லாரும் தானே எரிஞ்சிருப்போம். ஏன் இப்படி செய்தான்னு எங்களுக்கு தெரியாது. இந்த காடு சரியான காடும் கால் வைக்க இல்லாத பிசுங்கானும் அப்படி இருந்தது. அப்படியே வியர் போத்தல்களும் அப்படி பார்க்க இல்லாத காணிக்கா நாங்கள் வந்து இருந்தது. இருந்திருந்து தான் கொஞ்சம் கொஞ்சமாக இந்த காணியை வழியாக்கி இவ்வளோத்துக்கு செய்தது. பிள்ளைய வச்சிருக்க பயந்து தான் நாங்கள் கீழே அந்த கட்டையை கட்டினது. கட்டி இந்த வேலியை மடைச்சது. அப்படி செய்வாங்கன்னு நாங்கள் நினைக்க இல்லை. செய்தாக்களுக்கு தகுந்த தண்டனை கொடுக்கணும்.
நான் வரைக்க இந்த காணி ஒரே குப்பை ம குப்பை கொட்டுறது, மண் எடுத்து வியர்கள் வியர் போத்தல்கள் முழு இந்த சனத்தின் இந்த கழிவுகளுக்குள்ள மத்தியில தான் நான் இருந்தேன். நான் இதை கொஞ்சம் கொஞ்சமாக தான் இந்த மூன்று மாதமாகி இப்படி இப்படித்தான் கொஞ்சம் கொஞ்சமாக தான் நான் கையால் அள்ளி இப்பயும் பிசுங்கானல் ரோட்டோரம் கிடக்குது, பாய்க்கில் கட்டி வச்சு கிடக்கு. இங்கே யாருனாலும் வந்து பாருங்க. இது நான் என்ன இந்த சொல்லுவியல் எல்லாரும் நீங்கள் இப்படித்தான் நல்ல வெட்டையில் இருக்கணும், ஒரு வெட்டையில இருக்கல, இந்த காட்டைத்தான் வெட்டி இருக்கிறேன் நான்.
கொஞ்சம் கொஞ்சமாக தான் இந்த நகர்வு போய்க்கொண்டு. ஒரு தரம் வந்து எனக்கு ஒரு ஒரு தரம் சொல்லவும் இல்லை, ஏன் இருக்கிறாய் போகிறாய் வாராய்ன்ற ஒரு தரம் என்ன கேட்கவும் இல்லை. ம் கழிவு குப்பை தான் என்ற கொட்டில் அமைஞ்சிருக்கு. எல்லாத்தையும் சுத்தம் பண்ணி தான் அங்கே இந்த மண் எடுத்து கொண்டு வராங்க. அப்போ கொஞ்சம் கொஞ்சமாக அதுகளை அப்படியே ஷேப் பண்ணி தான் போய்க்கொண்டிருக்கு.